Hi friends, welcome to Cute kathiksha YouTube channel. நீங்கள் நம்ம Cute kathiksha YouTube சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு, மன்னிப்பு கேட்பவன் மனிதன், மன்னிக்க தெரிந்தவன் பெரிய மனிதன். நம்ம வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote app. இந்த BuyMote app ஒரு இ-காமர்ஸ் ஷாப்பிங் ஆப் ஆகும். இந்த BuyMote ஆப்பை பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு தேவையான பால், பழங்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், மின்சாதன பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் போன்ற பொருட்களை இந்த BuyMote app மூலியமாக விரைவாகவும் விலை குறைவாகவும் அதே சமயத்தில் தரமாகவும் வாங்க முடியும். இந்த BuyMote ஆப்போட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கவனமே இல்லாமல் இப்படி ஜியோமெட்ரிக் பாக்ஸை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற, இது ரொம்ப தப்பு, இருந்தாலும் நான் உன்னை மன்னிச்சிட்றேன், நாளைக்கே வேறொரு ஜியோமெட்ரிக் பாக்ஸ் வாங்கிட்டு வர்றேன், இனிமேல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தன் மகனை மனைவி திட்டுவதை கணவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது போல் தன் மகனை திட்டுவது பின்னர் மன்னிப்பதும் சில ஆண்டுகளாகவே நடந்து கொண்டு இருப்பது இவருக்கு தெரியும். தன் மகன் கணக்கு பாடத்தில் தோல்வி அடைந்து வந்தால் அவரை திட்டிவிட்டு பின்பு மன்னிக்கதாக கூறுவார். அதே சமயம் படிக்காமல் விளையாடிட்டு வந்தாலும் வீட்டு பொருட்களை தெரியாமல் உடைத்தாலும் முதலில் தவறை சுட்டிக்காட்டிவிட்டு பின்பு மன்னிப்பதாக கூறுவார். ஒரு நாள் தன் மனைவியிடம் கணவர் கேட்கிறார், எப்படி இருந்தாலும் நம் மகனை நீ மன்னிக்கத்தானே போகிறாய், எதற்காக அவனை திட்டி அவனை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்க வேண்டும் என்று தன் மனைவியிடம் கேட்கிறார். அதற்கு அந்த மனைவி கூறுகிறார், நமது பையன் தற்பொழுது டீனேஜ் பருவத்தில் இருக்கிறான். அவன் மேற்படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியில் செல்லும்போது பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்க நேரிடும். சந்தர்ப்பவசத்தாலும் சூழ்நிலைகளாலும் அவன் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள தோன்றும். நாம் அவன் செய்யும் தவறுகளை தவறு என்று சுட்டிக்காட்டினால் இது மீண்டும் அந்த தவறு பண்ணாமல் அவன் கவனமாக இருப்பான். அதே சமயம் நாம் மன்னிப்பதும் அவனுக்கு தெரிய வேண்டும். சந்தர்ப்பவசத்தால் பிறர் செய்யும் தவறுகளை அவன் மன்னிக்க கற்றுக்கொள்வான்.
மன்னிப்பு கேட்பவர்கள் மட்டுமல்ல, பிறர் செய்யும் தவறுகளை மன்னிக்க தெரிந்தவர்களும் முழு ஆரோக்கியத்துடன் மன்னிக்க தெரிந்தால் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். அதற்காகத்தான் தன் மகன் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டுவதாகவும் பின்னர் மன்னிப்பதாகவும் பயிற்சி அளிப்பதாக தன் கணவரிடம் மனைவி கூறியதை பார்த்து கணவன் ஆச்சரியத்துடன் நின்றார். இதுபோலத்தான் வியூவர்ஸ், பொறாமை, பிடிவாதம், கோபம், புரிதலின்மை போன்றவற்றால் நாம் அதிக தவறுகளை செய்கிறோம். நாம் தவறுகள் செய்தாலும் மன்னிப்பு கேட்க தயங்குகிறோம். நாம் நமக்கு தெரிந்தே ஒரு தவறு செய்தாலும் அதை தவறென்று தெரிந்தும் நாம் மன்னிப்பு கேட்க, அதை ஒற்றுக்கொள்ள நம் தன்மானம் நமக்கு இடம் கொடுப்பது இல்லை. நாம் செய்த தவறினை வேறொருவர் சுட்டி காட்டும் பொழுது நம்மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அதை ஒத்துக்கொள்வதன் மூலம் வெளி வட்டாரத்தில் நம்முடைய மதிப்பு, நன்மதிப்பு உயரும். விலங்கிற்கும் மனிதர்க்கும் உள்ள வித்தியாசமே பிறர் செய்யும் தவறுகளை மன்னிப்பதே ஆகும். மன்னிப்பு கேட்பவன் மனிதன், மன்னிக்க தெரிந்தவன் பெரிய பெரிய மனிதன் என்றொரு பழமொழி உண்டு. இங்கு நல்ல மனிதர்களையும் பார்க்க முடியவில்லை, பெரிய மனிதர்களையும் பார்க்க முடியவில்லை. இனிவரும் காலங்களிலாவது பிறர் செய்யும் தவறுகளை மன்னித்து, நாம் செய்யும் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு மனதார மன்னிப்பு கேட்போம், மனதார மன்னிப்பு கொடுப்போம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Cute kathiksha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.